சண்டே ஒரே நாள்ல ரெண்டு Function. ஒன்று அம்மு வீட்டு ஹாஃப் சாரி செரிமோனி, இன்னொன்று நியோமி அக்கா வீட்டு ஃபர்ஸ்ட் ஹோலி கம்யூனியன். காலையில் 11 மணிக்கு அம்மு வீட்டு Function வந்தாச்சு. அப்போ தான் செகண்ட் Function டைமுக்கு போக முடியுன்றனால இங்கே பாட்டு, டான்ஸ், எம்சின்னு ஃபுல் என்டர்டைன்மெண்ட் தான். முடிச்சுட்டு வாங்கின கிஃப்ட் எல்லாம் கொடுத்துட்டு சாப்பிட வந்தாச்சு. முதல் பந்தி சாப்பிட்றதுக்குலாம் கொடுத்து வச்சிருக்கணும். வாழை இலையில தண்ணியை தெளிச்சு ரைத்தா, முட்டைக்கறி, நல்லா மட்டன்லாம் குட்டி குட்டி பீசஸாக போட்டிருந்தாங்க. மட்டன் சுக்கா, அப்புறம் சிக்கனில் ஒரு ஃப்ரை, ஊறுகாய், மட்டன் Biryani சீரக சம்பா ரைஸில், அது கூடவே எலும்பு குழம்பு, எல்லாத்தையும் ஒன்று அந்த வாழை இலையில பார்க்கறதுக்கே அம்புட்டு அழகா இருந்தது. சாப்பிட்றதுக்குமே இந்த மெனு அம்புட்டு ருசியா இருந்தது. சாப்பிட்டுட்டு ஃபீர்னி குடிச்சிட்டு அடுத்து ஐஸ்கிரீமு. அங்கே பாம்பே ஃபலூடா, மேங்கோ ஃப்ரூட் ஐஸ்கிரீம் வச்சிருந்தாங்க. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்தது. வாங்கி அதையும் சாப்பிட்டுட்டு பீடா போட்டு அடுத்த ஃபங்க்ஷனுக்கு கிளம்பியாச்சு. நியோமி அக்கா வீட்டு ஃபங்க்ஷனுக்கு கொஞ்சம் லேட்டாக வந்தனால முன்னாடி எதையும் கவர் பண்ண முடியல. வாங்கின கிஃப்ட்டை மட்டும் கொடுத்துட்டு நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபோட்டோஸ்லாம் எடுத்துட்டு சாப்பிட வந்தாச்சு. மட்டன் Biryani, சிக்கன் சுக்கா, தால்ச்சா ஹைலைட், பிரெட் அல்வா, ரைத்தா, முட்டை பணியாரம், ஊறுகாய், பீடா, இங்கேயும் பாம்பே ஃபலூடா ஐஸ்கிரீம் தான் சாப்பிட்டாச்சு. சாப்பிட்றதுக்கு தால்ச்சாவோட Biryani அம்புட்டு ருசியாக இருந்தது.